ஒரு சிலர் இருக்கிறாங்க, இரவும் பகலும் அவங்க கஷ்டத்தையே தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. இரவும் பகலும் எதை தியானம் பண்றாங்க? அவங்க பிரச்சனையை தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் சொல்றேன், நீ பிரச்சனையும் கஷ்டத்தையும் தியானம் பண்ணினா அதுக்கு முடிவு உண்டா? அதுக்கு விடிவு உண்டா? நீ ஆண்டவருடைய வசனத்தை தியானி, அந்த வசனம் உனக்கு விடுதலை உண்டாக்கும். நீங்கள் உண்மையை அறிந்து கொள்வீர்கள், உண்மை உங்களை விடுதலையாக்கும்னு வசனம் சொல்லுது. அப்ப வார்த்தையை தியானிக்கிறவங்களா இருக்கணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் ஜெபம் பண்ற வாழ்க்கைக்கு வந்துட்டு தியான மையங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ வார்த்தையை கேட்டுட்டோம் ஏன் கஷ்டத்திலே இருக்கிறாங்கன்னா, அவங்க ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிறதுல பதில் எதை தியானிக்கிறாங்க? அவங்க பாடுகளையும் கஷ்டங்களையும் தியானிக்கிறாங்க, அவங்க நோய்களை தியானிக்கிறாங்க. நான் சொல்றேன், உங்க கஷ்டத்தை தியானிக்கிறதுனால உங்களுக்கு எந்த பலனும் வருவது இல்லை.